ஹாய்.
அம்மா, இன்னைக்கு ஆடி கிருத்திகையை பத்தி சொல்லுங்கம்மா.
மாதத்துக்கு ஒரு கிருத்திகை வரும், சில மாதம் 2 கிருத்திகை வரும். ஆடி கிருத்திகைன்றது ரொம்ப விசேஷமானது. வீட்டில் பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணிட்டு வீட்டில் விரதம் இருங்க. விரதம் இருக்கிறவங்க சில பேர் வந்து பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. சில பேர் மத்தியானம் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு நைட்டுக்கும் காத்தாலையும் பட்னியாக இருப்பாங்க. சில பேர் வந்து வெறும் உப்பு இல்லாமல் அன்னைக்கு சாப்பிடுவாங்க. அது மாதிரியே விரதம் இருக்கலாம். விரதம்ன்றது பல வகை இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை விரதம் எடுங்க. கோவிலுக்கு போங்க. அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச திருப்புகழ் அன்னைக்கு நல்லா படிக்கலாம். திருப்புகழ் தெரிஞ்சவங்க அது பாடலாம். கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். கந்தகுரு கவசம் இருக்குது, வேல்மாறல் ஒன்று இருக்குது, முருகருக்கு எல்லாமே நீங்கள் திருப்புகழ் எல்லாம் படிச்சுட்டு அன்னைக்கு விரதம் இருங்க. இப்போ வந்து குழந்தை வேணுன்றவங்க இந்த வேல்மாறல்னு ஒரு இது இருக்குது, அதை படிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. கிருத்திகைக்கு வந்து முருகருக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியம் இல்லை, சுப்பிரமணிக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை அப்படி ஒரு பழமொழியே இருக்கு. நம்ம எந்த கடவுள் கும்பிட்டாலும் முருகர் வந்து தமிழ் கடவுள். அதனால முருகரை நல்லா முருகர் தான்.
அம்மா, தமிழ் கடவுளே முருகர் தானம்மா.
அதனால ஆடி கிருத்திகை கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் விரதம் இருக்கணும். மாதம் மாதம் இருக்க முடியலனா கூட இந்த ஆடி கிருத்திகை எல்லாரும் விரதம் இருங்க. வீட்டில் பூஜை பண்ணுங்க, முருகரை நல்லா வேண்டிக்கங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நீங்கள் வந்து வீட்டில் பூஜை பண்ணும்போது முருகருக்கு வந்து எப்பவுமே தேன் தினைமாவு தான் சொல்லுவாங்க. அந்த தேன் தினைமாவு வைங்க. நெய் விளக்கு போடுங்க. கிருத்திகைக்கு நெய் விளக்கு ரொம்ப முக்கியம். தேனும் தினைமாவு வச்சுட்டு நெய் விளக்கு போடுங்க. மாவிளக்கு ரொம்ப விசேஷம். பச்சரிசி கொஞ்சம் ஊற வச்சு, சும்மா ஒரு கைப்பிடி ஊற வச்சு அதுலேயே ஒரு ஏலக்காய் கொஞ்சம் வெல்லம் போட்டு மிக்சியில் அரைச்சிங்கனாலே அரைஞ்சிடும். அதை நல்லா விளக்கு மாதிரி பண்ணி ஒரு தட்டில் வச்சு அதில் விளக்கு திரி போட்டு நெய் ஊற்றி விளக்கு ஏற்றுங்க. மா விளக்கு தான் முருகருக்கு விசேஷமானது. ஆடி கிருத்திகையில் இந்த மா விளக்கு போடலாம். அதை போடுங்க வீட்டில். அப்புறம் பால் பழம் வைங்க. உங்களுக்கு முடிஞ்சது முருகருக்கு என்ன பாயசம், சக்கரை பொங்கல், கேசரி என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. ஆனால் தேன் தினைமாவும் மா விளக்கு முருகர் அதிகமாக கேட்கறது அதுதான். முருகருக்கு பிடிச்ச ஐட்டம் அதுதான். அதை பண்ணுங்க. கோவில் போங்க. அன்னைக்கு கந்தசஷ்டி கவசம் வீட்டிலேயே படிக்கிறவங்க படிங்க.
அம்மா, ஒரு வாட்டி தான் படிக்கணும்ல, பல வாட்டி படிக்கலாம்ல?
கந்தசஷ்டி கவசம் எவ்வளோ படிக்கிறோமோ அவ்வளோ நம்ம நினச்சது கைகூடும். அதனால் ஒரு வாட்டி தான் படிக்கணுன்ற இதுவே கிடையாதுமா. நீங்கள் சமைக்கும் போது கூட அதை சொல்லிகிட்டே பண்ணலாம். வேலை பண்ணும்போது கந்தசஷ்டி கவசம் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் பாராயணம் பண்ணிகிட்டே இருங்க. கோவிலுக்கு போக முடிஞ்சால் போங்க. இல்லை எனக்கு வயசானவங்க நான் போக முடியாது அப்படின்னா வீட்லேயே கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் அப்படியே படிக்க மூச்சு வாங்குது என்னால் முடியலன்னா டிவியில் ஃபோன்லலாம் போட்டு கேளுங்க. முருகருக்கு உங்களை மனசுல நம்ம போக முடியாதவங்களுக்கு சொல்கிறேன், வீட்லேயே நீங்கள் முருகரை நினச்சாலே முருகர் கை கொடுப்பாரு. நம்ம முடிஞ்சவங்க தான் அங்கே தான் கோயிலுக்கு போகணும். முடியாதவங்க வீட்டில் இருந்தே சாமி கும்பிடலாம். ஆடி கிருத்திகையில் விரதம் இருங்க. நீங்கள் நினச்சது நடக்கும். சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க, நல்லா வேலை கிடைக்கணும், குழந்தை வேணும், என்ன வேண்டுதல் வச்சாலும் இந்த ஆடி கிருத்திகையில் நம்ம நினச்சது கண்டிப்பாக நடக்கும். மன உருகி முருகர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும்.
ஓகேம்மா, நல்ல தகவல் சொன்னீங்க. இன்னொரு வீடியோல நம்ம மீட் பண்ணுவோம். பாய்மா.
பாய்.